வாழ்க வாழ்க தளபதி.
இல்ல அக்கா, என்னன்னா இப்போ இந்த போராட்ட இந்த ஒரு அண்ணா பல்கலைக்கழக சார்பா நிறைய கட்சிகள் நிறைய விதமா பேசினாங்க, இது பண்ணாங்க. ஆனா தமிழக வெற்றி கழகம்னு வரும்போது மட்டும் ஏன் இந்த மாதிரியான சிக்கல்கள் எல்லாமே உள்ள வருது இப்போ?
அது வந்து சார், ஏன்னா வந்து எங்க இவங்க வந்துட போறாங்கன்ற பயம் தான் சார். பயம்தான் முக்கிய காரணம். இவங்க வந்து வெளியே இதை வரவிடக்கூடாது, இவங்க சொல்லக்கூடாதுன்றதுக்காக தான் சும்மா பேசுறேன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிட்டு எங்களை அடைச்சு வச்சு இந்த மாதிரி பண்ண காரணமே.
எவ்வளவு நேரம் வாங்கியிருக்கீங்க?
நாங்க காலையில எங்களை அரெஸ்ட் பண்ணாங்க, எங்களை இப்பதான் விட்டுருக்காங்க.
சாப்பிட எதுவுமே
சாப்பிடல, நாங்க சாப்பிடல, தண்ணி குடிக்கல, நாங்க எதுவுமே பண்ணல. எங்க குழந்தைங்களாம் வெளியே தான் இருந்தது, நாங்கெல்லாம் உள்ளதான் இருந்தோம்.
எத்தனை பேர் நீங்க எத்தனை பேரா வந்தீங்க இங்க வரும்போது?
நாங்க நாங்க நாற்பத்தஞ்சு பேருக்கு மேல இருந்தோம் உள்ள லேடிஸ்.
ஆ ஆனா நீங்க நோட்டீஸ் கொடுக்க போனது எத்தனை பேர் இப்போ?
நாங்க போனதே நாங்க வந்து போனது ஒரு பத்து பேர் தான் சார் போயிருப்போம். எந்த ஒரு பொதுமக்களுக்கும் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாம தான் நாங்க கொடுத்தோம். ஆனா நீங்க பொதுமக்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணிட்டீங்கன்னு சொல்லி தான் எங்களை வந்து பேசிட்டு போங்கன்னு சொல்லி கூட்டிட்டு அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டாங்க.
இப்ப பொதுமக்கள் டிஸ்டர்பன்ஸ்னா பொதுமக்கள் யாராவது ஒருத்தவங்க கம்ப்ளைண்ட் பண்ணாதானே அது வந்து டிஸ்டர்பா இதாகும்.
அதுதான் நாங்க கேட்டோம், எந்த பொதுமக்கள் உங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணாங்க நீங்க சொல்லுங்க சார்னு கேட்டா, இல்ல நீங்க எல்லாம் அக்யூஸ்டுங்க, உள்ளதான் இருக்கணும், அதுக்குதான் ஆ நீங்க அக்யூஸ்ட் உள்ளதான் இருக்கணும், உங்க பேர்லாம் வந்து நாங்க எழுதிட்டோம் லிஸ்ட்ல, எதுக்கு நாங்க பேரை வாங்கணும், நீங்க அக்யூஸ்டுன்றதுக்காக தான் நாங்க வந்து பேரை வாங்கணும் அப்படின்னு சொல்றாங்க சார்.
ஓ, அக்யூஸ்ட்னு சொன்னாங்களா? சரி, பொதுச் செயலாளர் எப்படி உள்ள வந்தார் இதுக்குள்ள?
அவரு தான் எங்க பார்க்க வந்தாரு, எங்களை பார்க்க வந்தவர் வந்து உள்ள வச்சுட்டாங்க அவரை. ரொம்ப நன்றிங்க சார்.
Okay okay, thank you.
சொல்லுங்க சொல்லுங்க கேளுங்க. கழக பொதுச் செயலாளர் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அவரை விடுதலை பண்றதுக்காக போராட்டம்.
அந்த பொண்ணு ரேப்பிங் கேஸ்ல இருந்தது அது கொஞ்சம் கேட்டிருக்காங்க எங்க கட்சியில, அதனால அவங்கள அரெஸ்ட் பண்ணி லாக் பண்ணி வச்சிருக்காங்க.
கழக பொதுச் செயலாளர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
அதை கண்டிச்சு கொடுத்ததுனால எங்க எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்காங்க.
பொதுச் செயலாளர் விடுதலை செய்யணும். விடுதலை செய்யற வரைக்கும் எங்க போராட்டம் தொடரும் சார். என்ன சார்
அதை இதை கேட்ட கேள்வி இதனால அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க.
நியாயமான கேள்வி கேட்கிறாங்க சார்.
பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏத்த ஏற்படுத்துறதுனால எங்களை அரெஸ்ட் பண்றாங்க.
இது இது பெண்கள் நியாயமான ஒரு கோரிக்கையை நாங்க கேட்டோம்.
ஆளுங்கட்சியானது இந்த நடவடிக்கை பண்ணுது.
எங்க கழக செயலாளர் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இதை நாங்க கண்டியா கண்ணு கண்மையா வண்டிக்கிறோம், கண்மையா வண்டிக்கிறோம்.
சம்பந்தமே இல்லாம பொதுச் செயலாளர் எதுக்கு அரெஸ்ட் பண்ணணும்? பொதுச் செயலாளர் எதுக்கு அரெஸ்ட் பண்ணணும்? பெண்களுக்கு ஒன்றும் இல்லை. அந்த லெட்டர் தளபதி எழுதி கொடுத்த லெட்டர் இருக்குல்ல, அந்த லெட்டரை விநியோகப்படுறதுக்காக அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா போன வாரத்தில் தான் அண்ணா யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணை கர்ப்பளிச்சு, அதுக்காக பிட் நோட்டீஸ் கொடு அதுக்காக பிட் நோட்டீஸ் கொடு பண்ணி எங்கள் ஆளுங்களை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அதனால தான் கோரிக்கை, எங்கள் பொதுச்செயலாளர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, விடுதலை செய்யணும்.
வாழ்க வாழ்க
வாழ்க!
என்ன பண்ணாங்க? எதனால இப்ப திருப்பி கூட்டு வந்துட்டாங்க? எதனால இப்ப பஸ்ல ஏத்திருக்காங்க எல்லாரையும்? எதனால இப்ப பஸ்ல எல்லாரையும் கூட்டு போறாங்க?
பெண்களுக்காண்டி போராடணும், எங்க ஆளுங்களை உள்ள வச்சிருக்காங்க, அதனால
விடுதலை செய்.
பேட்டி பேட்டி கொடுத்தாரு.
சொல்லுங்க சொல்லுங்க கேளுங்க. கழக பொதுச் செயலாளர் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அவரை விடுதலை பண்றதுக்காக போராட்டம்.
அந்த பொண்ணு ரேப்பிங் கேஸ்ல இருந்தது அது கொஞ்சம் கேட்டிருக்காங்க எங்க கட்சியில. அதனால அவங்கள அரெஸ்ட் பண்ணி லாக் பண்ணி வச்சிருக்காங்க.
கழக பொதுச் செயலாளர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
அதை கண்டிச்சு கொடுத்ததுனால எங்க எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்காங்க.
பொதுச் செயலாளரை விடுதலை செய்யணும். விடுதலை செய்யற வரைக்கும் எங்க போராட்டம் தொடரும் சார். என்ன சார்,
அது இதை கேட்ட கேள்வி இதனால அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க.
நியாயமான கேள்வி கேட்கிறேன் சார்.
நியாயமா
பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏத்த ஏற்படுத்துறதுனால எங்களை அரெஸ்ட் பண்றாங்க. ஆளுங்கட்சியானதை இந்த நடவடிக்கை பண்ணுது.
இது பெண்கள் நியாயமான ஒரு கோரிக்கையை நாங்க கேட்டோம். எங்க கழக செயலாளர் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இதை நாங்க கண்டியா கண்ணு கண்மையா வண்டிக்கிறோம், கண்மையா வண்டிக்கிறோம்.
சம்பந்தமே இல்லாம பொதுச் செயலர் எதுக்கு அரெஸ்ட் பண்ணணும்? பொதுச் செயலாளர் எதுக்கு அரெஸ்ட் பண்ணணும்? பெண்களுக்கு ஒன்றும் இல்லை. அந்த லெட்ரு தளபதி எழுதி கொடுத்த லெட்டர் இருக்குல்ல, அந்த லெட்டரை விநியோகப்படுறதுக்காக அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. யாரு? தமிழக அரசு தான், வேற யாரு?